உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு மிக பரபரப்பான சுவையான முக்கியமான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. தமிழக அரசியல், தேசிய அரசியல், கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு விஷயங்கள், இதை பற்றிய ஒரு தெளிவு, மாறுபட்ட பெர்ஸ்பெக்டிவ், கண்ணோட்டம், இதற்காக கட்டாயம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை நன்றி. அமைச்சர் Ponmudi அவர் இன்னும் அமைச்சராக தான் இருக்காரா அப்படிங்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியோடு இன்றைய வீடியோ ஆரம்பிக்கிறோம். நேற்று காலை பதினோரு மணி அளவிலே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சி பொன்முடியுமே வந்து இதற்கு முன்னால் அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு லஞ்ச ஒழிப்பு வழக்கிலே வந்து அவர்கள் குற்றமற்றவர்கள் என்ற தீர்ப்பை ஏற்க முடியாது, அவர்கள் குற்றவாளிகள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் நேற்று காலை தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பு வந்த பிறகு அமைச்சராக Ponmudi நீடிக்கிறாரா இல்லையா என்பதுதான் மிக மிக முக்கியமான கேள்வி. இன்னமும் ஒரு படி மேலே போய் சொன்னால் அவர் அமைச்சராக நீடிக்கிறாரா என்பது மட்டுமல்ல, அவர் ஒரு எம்எல்ஏவாக நீடிக்கிறாரா என்பதே கூட ஒரு பெரிய கேள்விக்குறி என்பதுதான் இந்த வழக்கினுடைய கிராவிட்டி, அதாவது அந்த வழக்கினுடைய சீரியஸ்னஸ்னால் வரக்கூடிய வினை. ஏனென்று சொன்னால் இது வந்து it is a conviction, it is not a trial. அதாவது குற்றம் குற்றவாளி என்று தீர்ப்பு விசாரணைக்கு பிறகு வழங்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி ரூபாய் வருமானத்துக்கு மீறி அவர் சொத்து சேர்த்திருந்தார். அவரும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் சொத்து சேர்த்திருந்தார்கள் என்று இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலத்திற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கினுடைய ட்ரையல் வந்து நெடுநாள் நடந்துச்சு. அந்த அந்த வழக்கிலே வந்து ஆரம்பத்தில் வந்து விழுப்புரம் கீழமை நீதிமன்றம், அப்புறம் இறுதியாக வேலூர் நீதிமன்றத்திலே வந்து இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு வந்து சமீபத்திலே வந்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரித்த பிறகு இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று அளித்த தீர்ப்பு தவறு எனவும் இவர்கள் குற்றவாளிகள் எனவும் இப்போது தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து Prevention of Corruption Act அதுபடி கன்விக்ஷன், அதாவது தண்டனை வழங்கப்பட்டு விட்டால் அந்த மறு நிமிடமே அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு எம்எல்ஏவாகவே இருக்க முடியாது, மந்திரியாகவும் இருக்க முடியாதுங்கிறது தான் சட்ட நிலை. இதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லைன்னு பலரும் சொல்லுகிறார்கள். இங்கே வந்து பலரும் வந்து இரண்டு சமீப வழக்குகளை வந்து எடுத்து சுட்டி காட்டி வந்து அவர்களெல்லாம் வந்து அமைச்சராகவும் எம்பியாகவும் தொடர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தவரை வந்து அவர் வந்து இப்போ ட்ரையல் நடந்துக்கிட்டு இருக்கு, சார்ஜ் ஷீட் தான் போட்டிருக்காங்க. அவர் குற்றவாளி என்பது இன்னும் தீர்ப்பாகவில்லை. அவர் வந்து அமலாக்கத்துறை அவர் மீது வழக்கு பதிந்து அந்த வழக்குக்கான சார்ஜ் ஷீட்டை போட்டிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்னால வந்து அவர் வந்து ஜெயிலில் இருக்கார். அவர் ட்ரையல் இனிமேல் தான் நடக்கும். அந்த ட்ரையல் முடிந்த பிறகு தான் அவர் வந்து குற்றமா குற்றவாளியா குற்றமற்றவரா அப்படிங்கிறது வந்து குறுக்கு விசாரணையெல்லாம் முடிந்த பிறகு தெரியவரும். அமலாக்கத்துறை தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கும், செந்தில் பாலாஜி தரப்பு அவருடைய கருத்தை எடுத்து வரும். ஆனால் இந்த வழக்கிலே Ponmudi வழக்கிலே வந்து Ponmudi தரப்பிலே வந்து அனைத்து கருத்துக்களும் எடுத்து வைத்து விசாரணை முடிந்து விட்டது. விசாரணை முடிந்த பிறகுதான் சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று வந்து அந்த பழைய தீர்ப்பை மாற்றி ஒரு புதிய தீர்ப்பாக அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவியும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். இனி வந்து so it is a conviction முடிவாயிடுச்சு. அவர்கள் வந்து குற்றவாளிகள்ங்கிறது தீர்ப்பாகிவிட்டது. அவர்கள் குற்ற அந்த செய்த குற்றத்திற்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது நாளை காலையில் வந்து அறிய வருவாங்க. அதற்காக பொன்முடியும் விசாலாட்சி பொன்முடியும் வந்து நேரிலோ அல்லது வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். உச் உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை எதிர்த்து வந்து அமைச்சர் பொன்முடியுடைய தரப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகலாமே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி பலரும் கேட்கிறார்கள். அப்படி அப்பீலுக்கு போகிறதன் மூலமாக அவருடைய எம்எல்ஏ மற்றும் மந்திரி பதவியை பாதுகாத்து கொள்ள முடியுமா என்று கோட்ட என்று கேட்டால் அதற்கும் பதில் இல்லை என்பதுதான். ஏனால் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் இப்போ வந்து நாளைக்கு தீர்ப்பளிக்கும் போது சென்டென்ஸ், அதாவது இரண்டு ஆண்டுகளோ நான்கு ஆண்டுகளோ சிறை தண்டனை என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முடிவு செய்துவிட்டால் அந்த சென்டென்ஸை வந்து தற்போதைக்கு நிறுத்தி வைக்க முடியும். He can suspend the sentence temporarily, but the conviction cannot be suspended. அதாவது தீர்ப்பு மாறாது. தீர்ப்பு வந்து இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதுக்கப்புறம் ஸ்டே வாங்கினாலோ இல்லை வழக்குடைய தீர்ப்பு வேறு விதமாக ஆனோதான் ஆனாலோ தான் மாறுமே தவிர இந்த sentence remains, only conviction will be suspended. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவருடைய அவர்கள் குற்றவாளிகள் என்ற தீர்ப்பு நிற்கிறது, அவருடைய தண்டனை மட்டுமே வந்து தற்போதைக்கு வந்து தள்ளி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் சாராம்சம். அந்த அடிப்படையிலே இந்த இந்த தீர்ப்பு நேற்று காலை வந்த அந்த நொடியிலேயே சட்ட ரீதியாக பொன்முடி தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் இழந்து விட்டார் அப்படிங்கிறது தான் தெளிவான சட்டநிலை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை வந்து எல்லோரும் நினைவைத்துக் கொள்ள வேண்டும். இதில் வைக்கப்படுகின்ற இன்னொரு வாதம் என்னன்னாக்க வந்து இல்லையே தண்டனை வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை அல்லது அதுபோல் நீண்டகால தண்டனை இருந்தால் தான் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு பலரும் கேட்கிறார்கள். அது வந்து இந்த Prevention of Corruption Act, அதாவது லஞ்ச ஊழல் ஒழிப்பு வழக்கில் வந்து பல செக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பொன்முடி பொன்முடிக்கு வந்து அப்ளை ஆகிருக்கிற செக்ஷன் வந்து செக்ஷன் பதிமூணு of Prevention of Corruption Act. அந்த செக்ஷனின் படி வெறும் ஃபைன், அதாவது ஒரு ஐநூறுரூவா ஃபைனு, ஒரே ஒரு நாள் சிறை தண்டனை என்ற தீர்ப்பு இருந்தாலும் கூட அந்த பப்ளிக் ஆஃபீஸ், அதாவது பொது பொது வாழ்விலே ஒரு அமைச்சராகவோ எம்எல்ஏவோ இருக்கவர் அது அந்த பதவியில் இருப்பதற்கான தகுதியை இழந்து விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் சட்டத்துடைய சாராம்சம். They immediately automatically stand disqualified when section thirteen of the Prevention of Corruption Act is applied. ஆகால் ஆகையால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நேற்று காலை தீர்ப்பு வந்த அந்த கணமே டெக்னிக்கலி பொன்முடி வந்து மந்திரி பதவி இழந்து விட்டார், எம்எல்ஏ பதவி இழந்து விட்டார். அவர் எம்எல்ஏ பதவி இருக்கும் அந்த தொகுதி வந்து காலியாகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
பொன்முடி தரப்பு வழப்ப வழக்கறிஞராக ஆஜரான என்ஆர் இளங்கோ அவர்கள் வந்து நேற்று இந்த தீர்ப்பு வந்த உடனே வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன்ட்ட வந்து இந்த தீர்ப்பை நிறுத்தி வையுங்கள் என்று கேட்டதற்கு அதை பற்றி நாளை முடிவு செய்கிறேன், அதாவது சென்டென்ஸ் எவ்வளவு தண்டனைன்னு சொல்லும்போது முடிவு செய்கிறேன் என்று சொன்னாரே ஒழிய இந்த தீர்ப்பை நிறுத்தி வைப்பதாகவோ அல்லது இந்த தீர்ப்பினுடைய விளைவுகளை நிறுத்தி வைப்பதாகவோ அவர் சொல்ல சொல்லவில்லை என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இதனால் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாலும், அதாவது முதலமைச்சர் வந்து பொன்முடியை அமைச்சராக நீக்கினாலும் நீக்காவிட்டாலும் கூட அநேகமாக இன்றோ அல்லது நாளையோ வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையம் சுவோமோட்டோ, அதாவது தானாக முன் வந்து இந்த சென்னை உயர் நீதிமன்ற நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு Ponmudi எம்எல்ஏ பதவி இழந்து விட்டார் என்று அறிவிப்பார்கள் என்றும், அந்த தொகுதி காலியாக இருக்கிறது, அவர் அவர் இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கும் தொகுதி வந்து அது காலியாகிவிட்டது என்றும் அறிவிப்பார்கள். ஏன்னா ராகுல் காந்தி வந்து குஜராத் கீழமை நீதிமன்றத்தில் வந்து எம்பிஆர் டிஸ்குவாலிஃபை ஆன அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலே வந்து தேர்தல் ஆணையம் வயநாடு தொகுதி காலியாக இருந்தது என்று அறிவித்தது. அதுபோன்று இங்கு நடக்கக்கூடும். அப்படி நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையுமே வந்து பொன்முடி அமைச்சராக தொடர்வதற்கான எந்த விதமான எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். சென்டென்ஸை பொறுத்தவரை, தண்டனை பொறுத்தவரை நாளை காலை அந்த தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டால் அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அவர்கள் உடனடியாக உடனடியாக வந்து சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியாக சிறை செல்லும் ஒரு அமைச்சராக பொன்முடி இருக்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு தெளிவாக தெரிகிறது. அதற்கு மேல் இவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் சென்று ஜாமீன் கேட்டு அதற்கு பிறகு ஜாமீன் கிடைத்தால் வெளிவர முடியும். அதே போல் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி போகிறது, வழக்கில் வந்து இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அப்பொழுதுக்கு விடுதலை கிடைக்குமே தவிர தற்போதைக்கு அமைச்சர் அமைச்சர் பொன்முடி உறுதியாக சிறைவாசம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வருகிறது. அவருடைய உடல்நிலை காரணம் காட்டி அவர்கள் ஜாமீன் கேட்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் வந்து சிறிது காலம் எடுக்கும். அதுவரை வந்து இவர் குற்றவாளி என்று தீர்ப்பு நிலை நிற்கும், சிறைவாசமும் கிடைக்கக்கூடும் என்பதுதான் உண்மை. ஆக ஒரு சுவையான அரசியல் நிகழ்வு. திமுகவை பொறுத்தவரை ஒரு மிக மிக மூத்த அமைச்சர், எப்படி கருணாநிதிக்கு பேராசிரியர் அன்பழகனோ அப்படி வந்து இன்றைய முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து பொன்முடி அப்படின்னு சொல்கிறவங்க பலரும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு மிக மிக முக்கியமான நபருக்கு வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருப்பது உறுதியாக ஆளுங்கட்சியிலே வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. என்ன நாளைக்கு நடக்கிறது வழக்காடு மன்றத்திலே என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து எப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒருவரை சந்திக்கிறேன்.